நமக்கு ஸ்மக்லிங் படம் அப்படின்னு சொன்னாலே அயன் படம் தான் ஞாபகம் வரும். ஸோ அதில் எப்படியெல்லாம் அழகாக கடத்தியிருக்காங்க அப்படின்றத அழகாக காமிச்சிருப்பாங்க கேவி ஆனந்த் சார். ஸோ அது ரெண்டு மூணு விஷயந்தான். ஆனால் அதுக்கு மேற்பட்டு ஸ்மக்லிங் எப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்றதை இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் பாருங்கள். சும்மா வேறு லெவலில் இந்த ஒரு வீடியோ உங்களை கொண்டு போகும். ஸோ எப்பயும் போல் வாங்க, டைம் யூஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி டிஸ்க்ளைமர். இந்த வீடியோ பார்த்து யாரும் இதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. இது ஃபுல்லாக எஜுகேஷனல் பர்பஸ் தான். எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்க அப்படின்றது தான். கடைசியில் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாதீங்க, ரொம்பவுமே தப்பு. இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதலாக பார்க்க போகிறது சிக்கன் ட்ரக்ஸ். ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் நடக்கிற ஒரு பெரிய தரமான சம்பவம் தான் இந்த ஒரு சம்பவம். கோட்டாக் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் நடக்கிற இந்த ஒரு சம்பவம் பற்றி நீங்கள் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. என்ன அப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லேடிஸ் ஒரு கொக்கைனை கடத்திட்டு போகிறாங்க. ஸோ எப்பயும் போல் நார்மலாக அவங்க மாட்டிக்கலாம். அவங்க எப்படி கடத்திட்டு போகிறாங்கன்றதா ஒரு முக்கியமான விஷயம். இவங்க யார்கிட்டையுமே மாட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக நல்ல ஒரு மீலை ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது மீலை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொட்டுக்க சைட் டிஷ்ஷாக வந்து பொரிச்ச கோழி, அதாவது இந்த கிரில் சிக்கன் மாதிரி இருக்கிற இந்த ஒரு சிக்கனை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சிக்கனுக்குள்ளே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சின்னதாக ஒரு ஓட்டையை போட்டு உள்ளே ஸ்டஃப் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த ஒரு கொக்கைனை வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மூணு கிலோ கொக்கைன் வந்து ஒளிச்சு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு கிலோ கொக்கைன்னா எப்பப்போ அவ்வளோ பெரிய கொக்கைனை இந்த ஒரு கோழிக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இருந்தாலுமே அங்கே இருக்கிற ஆஃபீஸ் டீம், போலீஸ் டீம் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்பயுமே ஸ்கேன் பண்ணுற ப்ராசஸில் தான் மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து மாட்டிப்பாங்க. ஸோ அப்படியும் மாட்டிக்காமல் இருக்கதா இந்த ஒரு ரோஸ்டட் சிக்கனை வச்சுருக்காங்க. ஸோ ரோஸ்டட் சிக்கனுக்குள்ளே அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்றதையும் கண்டுபிடிக்கிறது அசால்ட் இல்லை. ஸோ அப்படி கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் அந்த ஒரு ரோஸ்டட் சிக்கனுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஸ்டஃப்பு இவங்க ஒழிச்சு கொண்டு போகிறாங்க அப்படின்றதையும் கண்டுபிடிச்சி போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணி அப்புறம் அவங்களுக்கு ஃபைனும் போட்டு அவங்கள அரெஸ்ட், அப்புறம் அவங்கள்ட்ட இருக்கிற பொருளையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இவங்களை பார்த்தீங்கன்னா ஜெயிலில் போட்டாங்க. ஸோ ஏர்போர்ட்டில் எந்த மாதிரி நீங்கள் கடத்திட்டு போனாலும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணவே கூடாது, ரொம்பவுமே டேஞ்சர். இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது ஹைவரி டெனின் டிம்பர். அதாவது நம்ம எல்லாருமே யானை தந்தத்தை எப்படியெல்லாம் கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் நம்ம கற்பனை வச்சிருப்போம் கற்பனை பண்ணி வச்சுருப்போம். ஆனால் கற்பனையே பண்ணாத அளவுக்கு ஒரு திருடங்கள் வந்து எப்படி இதை அழகாக கடத்திட்டு போகிறாங்கன்றதான் ஒரு பெரிய விஷயமே. அதாவது இந்த யானை தந்தை மொத்தம் எப்படி எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மரம் இருக்குல்ல, இந்த மரத்தெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போவாங்கல்ல, அந்த மரத்துக்குள்ளே ஒன்று ஒன்று அழகாக அழகாக வச்சு அதை அப்படியே யாருக்குமே தெரியாது. நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, ஓ இவங்க மரம் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். அதுவும் இந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் போலீஸ்லாம் அழகாக கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டே பிடிக்க முடியல. ஸோ இன்னதான் அட்வான்ஸ் எக்ஸ்ரே மிஷினை வச்சு கண்டுபிடிச்சியும் கண்டுபிடிக்கல. ஸோ அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஒரு மரத்துக்குள்ளேயும் ஒரு ரெண்டு துண்டு மூணு துண்டு அளவுக்கு யானையோட தந்தங்கள் இருக்குது அப்படின்னு. இந்த மரத்தை எடுத்துகிட்டு வந்த டிரைவர் கிட்ட கேட்டு அந்த டிரைவரை பிடிச்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு குடோன் மாதிரி இருக்குது. அந்த குடோனுக்குள்ளே போனால் ஃபுல்லாகவே யானைகளோட தந்தம் தான். அந்த யானையோட தந்தம்லாம் பார்த்தீங்கன்னா பாதி தான் வந்து இறந்ததுக்கப்புறம் எடுக்கிறது. மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான, அதாவது உயிரோடு இருக்கிற யானையை வந்து கொன்று அதுலேருந்து எடுக்குது. ஒரு யானை தந்தம் அவ்வளோ விலை போகிறதுக்காக ஒரு உயிரை கொன்று அப்படி யானை தந்தத்தை அப்படி என்ன அதை எடுத்து விற்கணும். ஸோ நம்ம இந்தியாவில் மட்டும்தான் அதிகமாக சென்டிமெண்ட் இதெல்லாம் பார்ப்போம் தவிர வெளிநாட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அதாவது இந்த கடத்தல்காரங்க அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சென்டிமெண்ட்லாம் பார்க்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே காசு எல்லாருக்குமே காசு தேவை தான். ஆனால் சென்டிமெண்ட்டையும் தாண்டி காசு தேவையா, அதாவது ஒரு எமோஷ்னல் கனெக்டையும் தாண்டி ஒரு காசு தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு தேவையில்லை, ஆனால் கடத்தல்காரங்களுக்கு தேவை. சரி, இப்போ இதெல்லாம் எதுக்குடா, அதெல்லாம் தேவையில்லை. முக்கியமான விஷயத்த சொல்லுனா கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட் டென் அளவுக்கு இந்த யானை தந்தைகள் வந்து சாரி யானை தந்தங்கள் வந்து வெயிட் இருக்குது. மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு தந்தங்கள் இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலே பெரிய யானை தந்தம் திருட்டு கடத்தல் வேலை வந்து இதுதான் நடந்திருக்கு. ஸோ விஜிலன்ஸ் அப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோவில் அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது மிகப்பெரிய சம்பவம். எப்படியெல்லாம் கடத்திட்டு போகிறாங்க அப்படின்றது தான் இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் மூணாவதாக பார்க்க போகிறது. அதாவது இப்படியெல்லாம் பார்த்துட்டு எப்பா இப்படியெல்லாமா திருடுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும், சாரி கடத்துறாங்க அப்படின்னு தோணும். அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மெக்சிகோலேருந்து இன்னொரு ஊருக்கு போகிற ஒரு பெரிய ஹைவே ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரை பிடிச்சிருக்காங்க. அந்த காரை பிடிச்சி செக் பண்ணுறப்ப ஒரு மாதிரி வித்தியாசமாக உங்களுக்கு டவுட் வந்துருச்சு போலீஸ்க்கு. ஸோ அப்படி போலீஸ் செக் பண்ணுறப்ப ஃபியூல் டேங்கை பார்த்துருக்காங்க. ஃபியூல் டேங்க் கிட்ட என்ன தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்டிக்கை வந்து அறுத்த மாதிரி இருந்தது. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஏதோ மஞ்சள் கலரில் ஏதோ மைசூர் பாக்கை வந்து பேக் பண்ணி வச்ச மாதிரி இருந்தது. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா நிறைய துண்டுகள் இருக்குது. ஸோ போலீஸ் இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டாங்க. அந்த டிரைவரையும் பிடிச்சிட்டாங்க. பார்த்தா அது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கிலோ வெயிட் உள்ள ட்ரக்ஸு உள்ளே இருந்திருக்கு. ஸோ அப்படி வந்து அந்த ஃபியூல் டேங்க்குள்ளே ஒளிச்சு அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க அந்த கடத்தல்காரங்க குரூப்ஸ். டெக்னாலஜி எவ்வளோ எவ்வளோ வளரவோ அதே மாதிரி ஆபத்து திருட்டு எல்லாமே ஒவ்வொரு நாளைக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ திருடர்கள் மூளையும் வந்து ஒவ்வொரு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அவங்க எப்படியெல்லாம் எங்கெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்கன்றதை பார்த்துருக்கீங்களா? ஆனால் வெளிநாட்டு போலீஸ் எப்படி எடுத்துகிட்டு போனாலும் மோஸ்ட்லி கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ அப்படி அளவு டேலண்டட் கொண்டவங்க தான் வெளிநாட்டு போலீஸ். ஸோ நம்ம நாட்டு போலீஸும் குறைச்செல்லாம் கிடையாதுங்க. நம்ம நாட்டு போலீஸ் அவங்களுக்கும் மேலே இருப்பாங்க. ஸோ நம்ம நாட்டிலலாம் இந்த மாதிரி திருடிட்டுலாம் போக முடியாதுல்ல. ஸோ வெளிநாட்டில் இந்த மாதிரி போகிறப்ப கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதுதான் விஷயம்.
அடுத்ததான் நம்ம இந்த ஒரு வீடியோ நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது the tobacco filled with carrot. அதாவது எல்லாருக்குமே இந்த புகையிலை அப்படின்றது ஒன்று தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை எப்படி கடத்திட்டு போகிறாங்கன்றது தான் இந்த ஒரு கதையில் ரொம்பவுமே சுவாரஸ்யமான விஷயம்.
எப்பயுமே ஐடி கம்பெனியில் க்ரியேட்டிவானவங்க தான் ரொம்ப தேவை அப்படின்வாங்க. ஸோ இந்த ஒரு கடத்தல்காரங்க ரொம்பவுமே க்ரியேட்டிவிட்டியாக இருக்காங்க. ஸோ ஐடி கம்பெனிஸ் யாருக்கா தேவைன்னா எடுத்துக்கோங்க, சும்மா ஜஸ்ட் ஃபன் தான். ஸோ இவங்க எப்படி கடத்திட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேரட் இருக்கும் இல்லைங்க, கேரட்டை வந்து அப்படியே ஃபேக்காக பண்ணி அந்த ஃபேக் கேரட் உள்ளே வந்து இந்த ஒரு புகையிலையே மறைச்சி கொண்டு போகிறாங்க.
எப்படிரா சொல்கிறது, இதெல்லாம் பார்க்க ஒரிஜினல் மாதிரியே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ஒரிஜினல் மாதிரியே இருக்கிற ஒரு ஃபேக் கேரக்டர் உருவாக்கி அது மேலே வேக்ஸ்லாம் தடவி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதை அறுத்து உள்ளே பார்த்தா மட்டும்தான் அந்த புகையிலே தெரியும். ஸோ இதை எப்படியாவது எடுத்துகிட்டு போயிடணும்னு சொல்லி கடத்திட்டு போகிறாங்க கடத்தல்காரங்க. இருந்தாலுமே போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறாங்க. வழக்கம் போல் எப்பயுமே போலீஸ் செக் பண்ணுறப்ப இந்த ஒரு டிரைவருக்கு ரொம்பவுமே படபடப்பாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க செக் பண்ண சொல்கிறப்போ ஒரு மாதிரி ரொம்பவுமே வேர்த்துது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கேரட் எடுத்து உடச்சி பார்க்குறாங்க, நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா பாதி கேரட்ஸ் வந்து நல்ல கேரட்டாகவும் பாதி வந்து ஃபேக்கான கேரட்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ செக் பண்ணிட்டு இவங்களை அனுப்புகிறப்ப இவர் ரொம்பவுமே பயந்ததுனால சரி வேறு என்னதான் இருக்குன்னு சொல்லி இன்னொரு கேரட்டை உடச்சி பார்த்தா அது கேரட்டே கிடையாது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புகையில. ஸோ அவ்வளோதான், நம்ம ஆள் மாட்டிக்கிட்டாரு. ஐயோ சாரி, நம்ம ஆள் இல்லை, கோபாலு கோபாலு மாட்டிக்கிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இருக்கிற கே ஒரிஜினல் கேரட்டாக இருந்தாலும் சரி டூப்ளிகேட் கேரட்டாக இருந்தாலும் எல்லாத்தையுமே பறிமுதல் செஞ்சு இவனையும் தூக்கி ஜெயிலில் போட்டாங்கோ. அடுத்ததாக இந்த ஒரு வீடியோ நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது சாமி சிலையை கடத்தி தானே பார்த்துருப்போம். ஆனால் சாமி சிலைக்குள்ளே ஒரு கெக்கைன் சாரி கெராயின் அப்படின்னு சொல்லி ஒரு போதைப் பொருள் இருக்குது. அதை கடத்தி பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க, இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் மூலமாக வந்து கடத்த பார்த்துருக்காங்க. அதாவது ஒரு ஜீசஸ் ஸ்டாச்சு இருக்கா, அந்த ஜீசஸ் ஸ்டாச்சுவில் வந்து இந்த கெராயின் பவுடரை உள்ளே வச்சு கடத்துறது. அதாவது இந்த ஒரு ஜீசஸ் சிலை வந்து கென்யாவிலேருந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து கிஃப்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறாங்க இந்த ஒரு சிலையை.
ஸோ நார்மல் ஸ்கேனிங்லேயே இதை கண்டுபிடிக்க முடியல, டீப் ஸ்கேனிங்லேயும் பார்த்தாங்க, இதில் ஒன்றுமே தெரியல. கடைசியில் இது ஒரு சிலைன்ட்டு அனுப்பிச்சிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா ஏதோ ஒரு குழப்பம் மாதிரி வந்து அதுக்கப்புறமா தான் கண்டுபிடிச்சிடுறாங்க இது உள்ள ஒரு கெராயின் அப்படின்ற ஒரு போதைப் பொருளை வந்து வச்சுருக்காங்க. நம்ம எல்லாரும் அயன் படத்தில் ஒரு இது பார்த்துருப்போம்ல, அந்த சேட்ஜி வந்து ஒரு அந்த விநாயகர் சிலையை வச்சுருப்பான். அந்த விநாயகர் சிலையை வந்து தண்ணியில் போட்டு கரைச்சி ஒரு சில கெமிக்கல்ஸ் எல்லாம் போட்டு கண்டுபிடிச்சா பையன் பிடிச்சிட்டான், எல்லாம் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே அதே இது கான்செப்ட் தான் இது வந்து. அது வந்து விநாயகர் சிலை, இது வந்து ஏசப்பா சிலை, இது எல்லாம் இதே மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் டாலர்ஸ் மதிப்பு உள்ள இந்த ஒரு கெரைன் பவுடரை தான் கடத்திட்டு போக பார்த்துருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க ஏர்போர்ட்டில். ஸோ நீங்கள் நினைக்கலாம் இதை பார்த்து தான் படம் எடுத்தாங்களாடான்னா, ஆமாங்க, இப்படியும் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி சில உண்மையான சம்பவங்களை பேஸ் பண்ணி தான் நிறைய படம் எடுக்கிறாங்க. ஸோ இப்படியும் இருக்கும். ஆனால் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்டே பண்ணாதீங்க, ரொம்ப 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 ஆபத்தான விஷயம். ஸோ இதெல்லாம் பார்க்கறது இதெல்லாம் எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக தான். ஸோ ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோலேருந்து நீங்கள் எப்படிலாம் எதாவது கடத்திட்டு போகிறாங்க, அவங்களோட க்ரியேட்டிவ் திங்கிங் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.